யாரும் இங்கு உத்தமர் இல்லை. இங்கு திருமணம் செய்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பலவீனம் உள்ளது. எனவே உங்கள் துணையின் பலத்தில் கவனம் செலுத்தாமல் பலவீனத்தில் கவனம் செலுத்தினால் அவருடைய சிறந்த திறமைகளை, சிறந்த விஷயங்களை உங்களால் பெற முடியாது. ஒவ்வொருவருக்கும் இருண்ட வரலாறு உண்டு. யாரும் இங்கு உத்தமர் இல்லை. நீங்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது ஒருவரின் கடந்த காலத்தை தோண்டி எடுப்பதை நிறுத்துங்கள். உங்கள் துணையின் தற்போதைய வாழ்க்கை மிகவும் முக்கியமானது. கடந்த கால விஷயங்கள் மறைந்துவிட்டன. இனி நல்ல எதிர்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். உண்மையான அன்பு சவாலான நேரங்களில் நிரூபிக்கப்பட வேண்டும். உங்கள் திருமணத்திற்காக போராடுங்கள். தேவைப்படும் சமயங்களில் உங்கள் துணையுடன் நிற்க மனதை உறுதி செய்யுங்கள். நோயிலும் ஆரோக்கியத்திலும் இணைந்திருக்கப் போவது நீங்கள் இருவர் மட்டுமே. ஒவ்வொரு திருமணமும் வெற்றியின் வெவ்வேறு நிலைகளைக் கொண்டுள்ளது. உங்கள் திருமணத்தை வேறு யாருடனும் ஒப்பிடாதீர்கள். இங்கு யாரும் சமமாக இருக்க முடியாது. சிலருக்கு விரைவில் நடக்கலாம், சிலருக்கு கால தாமதமாகலாம். திருமண அழுத்தங்களை தவிர்த்து பொறுமையாக இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். காலப்போக்கில் உங்கள் திருமண கனவுகள் நனவாகும். நீங்கள் விரும்பும் ஒரு முழுமையான வாழ்க்கை துணையை கடவுளால் கூட கொடுக்க முடியாது. காதல், அக்கறை, அன்பு, விசுவாசம் மற்றும் பொறுமை மூலம் மட்டுமே இதை அடைய முடியும். உங்கள் திருமணத்தில் அன்பு, அமைதி மற்றும் அக்கறையை நீங்கள் டெபாசிட் செய்யவில்லை என்றால் நீங்கள் ஒரு ஆனந்தமான சொந்த வீட்டிற்கு உரிமையாளராக முடியாது.